சாப்பாடு சாப்பிட போகிறோம். இவன் எங்களை கலாட்டா பண்ணுறான். அதனால் ரோப்பு போட்டு இவரை பந்தோபஸ்து பண்ணி நாங்கள் சாப்பாடு லஞ்சு சாப்பிட போகிறோம். எங்களை சாப்பிடவே விட மாட்டேன்றான். கைட்டினுமா அங்கே பாரு, கைட்டினுமா கைட்டினுமா. என்ன அண்ணா பாரு, அண்ணா கிட்ட சொல்லு, அண்ணா கட்டிட்டாங்கண்ணா அப்படின்னு சொல்லு சொல்லு சொல்லு, அண்ணா கிட்ட சொல்லு. இந்தா அண்ணா என்னை கட்டி போட்டுட்டாங்கண்ணா, வந்து என்னன்னு கேளு நான். இந்தா இந்த Lucky Lucky, நீ என்ன எகிரி குச்சாலும் முடியாது. இப்போ என்ன பண்ணுவ? யாரை எங்களை ஏமாத்தின? உன்னால எங்களை ஏமாற்ற முடியாது. நாங்கள் சாப்பிட்டு வரோம், இரு. அது வரைக்கும் பாடுறா, என்ன நான் பண்ணுறான் பாடுறா, பார்த்துங்கடா. டேய் ரவுடித்தனம் பண்ணுறான்டா. ஆ குலைக்கிறான் பாடுறா. டேய் கோவம் வருதுடா அவனுக்கு. கோவம் வருதா? வாழ்த்தனம் பண்ணா கட்டி தான் போடுவேன். பாடுறா எப்படி பார்க்குறான் பாடுறா. கட்டி போட்டோம்னா அமைதியா. இப்போ விட்டா அப்படியே என்ன கச்சிருவான். ஐ ஐ ஐ ஐ, பாத்தியா பாத்தியாடா?